வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 60 நாட்கள் வரை வந்து தந்தை கோழியின் பராமரிப்பில் இருக்கக்கூடிய குஞ்சுகள் எந்த பறவை அப்படின்னு சொல்லி தான் நான் இன்றைக்கு உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், நீலவால் தாமரை கோழி அல்லது வந்து தாழை கோழி, இலை கோழி என்பது வந்து நீர்நிலைகள்லையும் வந்து நன்னீர் குளங்கள்லையும் தான், அள்ளி குளங்கள்லையும் தாமரை தடாகங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா நதி துவாரங்கள்லையும் வந்து காணப்படுமாம். ஒரு தாமரை கோழி இனமாகவும் இருக்கிறதாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரோபாசியானஸ் என்ற பேரினத்தின் வந்து ஒரே ஒரு இனமாகவும் இருக்கிறதாம். இவை வந்து பார்த்திங்கன்னா தாமரை மற்றும் வந்து அள்ளிகள் நிறைந்த வந்து ஏரிகளில் காணப்படுவதால் தான் தாமரை கோழி பறவைகள் என்றும் வந்து அள்ளி பறவைகள் என்றும் அழைக்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா மயில்வாழ் தாமரை கோழி, கருப்பு தாமரை கோழி, ஆப்பிரிக்க மற்றது வந்து அமெரிக்க தாமரை கோழி என வந்து சில வகைகளாகவும் இருக்கிறது. இவை வந்து தாவரங்களின் மீது வந்து நடப்பதற்கு ஒரு ஏற்ற நீண்ட விரல்களையும் வந்து கூர் நகங்களையும் வந்து பெற்றிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மிக நீண்ட கால் விரல்களை கொண்ட இவை தான் வந்து மிதக்கும் இலைகளின் மேல் வந்து நடக்கக்கூடிய தன்மை கொண்டவையாம். இதன் காரணமாகத்தான் இவை ஓடும் நதிகளில் வந்து தவிர்த்து விடுகிறதாம். இவற்றால் தான் நன்றாக வந்து நீந்தவும் முடியும்னு சொல்லப்படுகிறது. இவற்றில் வந்து ஆண் பெண் என்ற இரு பாலினங்களும் வந்து வேறுபாடின்றி வந்து ஒத்த நிறத்துடன் வந்து காணப்படுகிறது. ஆண் பறவைகளுக்கு அழகான நீண்ட ஒற்றை இறகை வந்து கொண்ட ஒரு கருப்பு நிற வாலும் இருக்கிறது. அவற்றில் வந்து இறகுகளில் வந்து மேல்புறமும் அடிப்புறமும் ஆழ்ந்த தேன் கலர்லையும் வந்து நடுவில் வந்து வெண்ணிறத்தில் அமைந்த உள் இறகைகளும் வந்து இருக்கிறது. பெண் பறவைகள் பார்த்தீங்கன்னா ஆண் பறவைகளை விட அளவில் வந்து பெரியவையாம். பெண் பறவைகள் நீண்ட வாலின்றி வந்து காணப்படுகிறது. முட்டையிடுவது மட்டுமே வந்து பெண் பறவைகளின் வேலையாக இருக்கிறதா. முட்டைகளை வந்து பாதுகாப்பதற்கான கூடுகளை வந்து கட்டி ஆண் பறவைகள் வந்து காத்திருக்கிறதாம். முட்டைகளை வந்து அடை காப்பது தொடங்கி குஞ்சுகளை வந்து வளர்த்தெடுப்பது வரை பார்த்தீங்கன்னா ஆண் பறவைகளின் வேலையாகத்தான் இருக்கிறதா. நீர் தாவரங்கள்ல மேல் வந்து பேழை அப்படின்ற போல் மிதக்கக்கூடிய கூடுகளை கட்டி தான் அதில் வந்து சரி சரியாக வந்து 4 முட்டைகளை வந்து இடுமாம். கருஞ்சிவப்பு நிறத்தில் வந்து காணப்படுமா. முட்டைகள் வந்து சாதாரண கோழி முட்டைகள் போல தான் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த முட்டைகளை வந்து நீர் உடம்புக்குள்ள வந்து பருந்துகள், கழுகுகள், காகங்கள் போன்றவை வந்து விரும்பி உண்ணுமாம். கூட்டுக்கு அருகில வந்து பெண் பறவை நின்று கொண்டிருக்கும் பொழுதுதான் எதிரிகள் வந்தால் இவை மூர்க்கமாக வந்து தாக்கி விடுவது உண்டுன்னு சொல்லப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் குஞ்சுகள் வெளிவந்த சில நிமிடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா தனியாக வேட்டையாட தொடங்கி விடுகிறதாம். ஆனால் தந்தையின் பார்வையை தாண்டி இவை வந்து செல்வதில்லையாம். 45 தொடக்கம் 60 நாட்கள் வரை தான் தந்தை கோழியின் பராமரிப்பில் தான் வந்து இந்த குஞ்சுகள் வளரும் வரை வந்து அவற்றை வந்து பாதுகாப்பாக ஏந்தி செல்வதற்கு தான் இந்த ஆண் பறவைகளின் வந்து சிறகுல வந்து கூடுதல் வந்து தகவமைப்புகள் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இவை பார்த்தீங்கன்னா இந்தியா, தென்கிழக்கு ஆசியா, இந்தோனேசியா, ஆஸ்திரேலியா போன்ற பகுதிகளில் அதிகம் வந்து காணப்படுகிறது. பூச்சி உண்ணிகளான இவை வந்து வெட்டுக்கிளி, வண்டுகள், அதாவது கிரிக்கெட்டுகள் போன்ற வந்து பூச்சிகளையும் வந்து பார்த்திங்கன்னா முதுகெலும்பில்லாத சிறு உயிரினங்களையும் நீரில் மேல் வந்து மிதக்கக்கூடிய தாவரங்களின் மீது வந்து அமரும் போது வந்து வேட்டையாடப்படுகிறதாம். இவை பூச்சிகளை வந்து அதிகமாக உட்கொண்டு தான் வந்து சுற்றுப்புறத்தை வந்து தூய்மையாக வைத்துக் கொள்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோபாசியனஸ் என்ற பேரினத்தை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.